எப்போ பார்ப்பாங்க? நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்றதை மக்கள் எப்போ பார்ப்பாங்க? இதெல்லாம் நடக்கணும்னா நீங்கள் அத்தாரிட்டியாக ஆயிடுங்க. நீங்கள் அத்தாரிட்டியாக ஆயிட்டீங்க அப்படின்னா, அத்தாரிட்டி ஆகிறது மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு குறிக்கோள், ஒரு இலக்கு. அதை நோக்கி நீங்கள் போராடுவீங்க, அதை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க, அதை நோக்கி நீங்கள் வந்து உங்களோட எஃபர்ட்டை போடுவீங்க, உங்களோட உழைப்பை போடுவீங்க, அதை பற்றி மட்டும் யோசிப்பீங்க, அதிலே சிந்தனையாக இருப்பீங்க, அந்த சிந்தனைகளே வந்து செயல்படுத்துவீங்க. மெயினாக உங்களுக்கு நீங்கள் தான் பேராமீட்டர், உங்களுக்கு நீங்கள் தான் கண்ணாடி. வேறு யாரும் வந்து வேறு யாரும் வந்து உங்களுக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் தான் உங்களோட கண்ணாடி.